இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மதுரையில் முருகன் மாநாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை நிறைய விஷயத்துக்கு ஃபேமஸ். ஆனால் கடந்த ஒரு வாரமாக நம்ம முருகன் மாநாடு தான் மதுரையில் ஃபேமஸ். அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான மாநாடை தான் நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். ஆறுபடை வீடு பார்க்கணுன்னு நம்ம நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்கும். அந்த ஆறுபடை வீடும் ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அந்த மாநாடுக்கு தான் நம்ம இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு மினி சித்திரை திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க நம்ம மாநாடு. பயங்கர மக்கள் கூட்டம், ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை அப்படின்னு ஆறுபடை வீடுகளும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருக்க ஒவ்வொரு முருகன் சிலையும் ரொம்ப தனித்துவமான ஒரு அலங்காரத்தில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக ஆறுபடை வீடும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. என்னோட ஆசை இன்றைக்கி நிறைவேறுச்சு. உங்களில் எத்தனை பேர் ஆறுபடை வீடும் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஆறுபடை வீடில் உங்களுக்கு எந்த வீடு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுபடை வீடு பார்த்து முடித்தோடனே கூட்டத்தில் வந்த பிறகு ரொம்ப அருமையான பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு மன திருப்தியோட முருகனை பார்த்த சந்தோஷத்தோடு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.